இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஈஸியான மட்டன் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்ல காட்டமாக சூப்பராக இந்த மட்டன் தொக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சைடிஷ் வைக்கிறதுன்னு குழம்புற நேரத்தில் இந்த சைடிஷை வச்சு செம்மையாக அட்டகாசமாக சாப்பிடுங்க. வாங்க எப்படி செய்து பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். இதெல்லாமே நல்லா போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அது கூடவே ரெண்டு பட்டை துண்டும் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா வாசனை வரும்போது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் மூணு வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். அதை நீளமாக கட் பண்ணி இப்போது சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் இந்த டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம சேர்த்துருக்க பொருளாக வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போது இதில் தேவையான கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இதில் வதக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கறியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மொத்தமாக வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கழுவி வச்சுருக்க அரை கிலோ ஆட்டுக்கறி வந்து நான் இந்த டைமில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நல்லா இது போல் கிளறி கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் நமக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா கறி வந்து கரெக்டாக அது மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேணால், நம்ம தொக்கு பதத்துக்கு வைக்கிறனால தண்ணி ரொம்ப சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா நம்ம காஞ்ச மிளகாய் சோம்பெல்லாம் போட்டிருக்கோம்ல, அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் காட்டமாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நம்ம கறியோட தன்மைக்கு ஏற்ற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு விசில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே நல்லா டெம்டிங்காக இருக்குல்ல. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ நான் வந்து இதில் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு உருளைக்கிழங்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இதோடவே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். அப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் உருளைக்கிழங்கும் சேர்த்துட்டு ஒரு விசில் வந்து வைக்க போகிறேங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதும், கிழங்கு நல்லா வெந்துடும். நல்லா வந்து திக்னஸும் நமக்கு கிடச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கிழங்கெல்லாம் சேர்த்துட்டு தண்ணியோட அளவு சேர்த்துட்டு பார்த்துட்டு அதில் உப்பையும் செக் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ மூடி போட்டுக்கிறேங்க. மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் வச்சா போதும். இந்த கிழங்கு வேகிறதுக்கு தான். வேறு வேறு வந்து நம்ம கறி வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம விசில் வச்சுட்டோம்ல.
ஒரு விசில் வச்சதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக வெந்துருச்சு. கிழங்கு நல்லா வெந்து நல்லா வாசனையாக இருந்துச்சு. நல்ல தொக்கு மாதிரி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஈஸியாக செய்யலாம். ஒரு சாம்பார் சாதம், ரசம் இதுக்கெல்லாம் நம்ம சைடிஷ் தேடுற டைமில் இதை வந்து நீங்கள் செஞ்சுருங்க. ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு இந்த கறி தொக்கு செஞ்சிங்கன்னா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய், thank you.